ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா eral gravey எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சட்டியை எடுத்துக்கிட்டால் அதில் எண்ணெயை ஊற்றி பெருஞ்சீரகம் போட்டுக்கணும், பட்டை போட்டுக்கணும். அதில் வெட்டி வச்ச ப பச்சை மிளகாவையும் வெங்காயத்தையும் போட்டுக்கணும். அதுலேயே மல்லித்தழை, புதினா, கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. eral gravey ரெடி. வாங்க சாப்பிடலாம்.
இறால்
நல்லா வதங்கினதுக்கப்புறம் டொமேட்டோ டொமே டொமேட்டோ பேஸ்ட் ஊற்றிக்கோங்க. தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. eral gravey ரெடி. எங்கள் வீடியோவை தொடர்ந்து தொடர்ந்து பாருங்கள். என் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.